எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் சங்கமத்தில் மீண்டும் ஒரு முறை வருவாரா? ஒரு ஆத்மா இப்படி தான் கேள்வி கேட்டிருக்காங்க. ராஜயோகத்தில் என்ன தெரியும்னா, நைன்டீன் தேர்ட்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் சிக்ஸ்டி நைன் வரைக்கும் பரமாத்மா லேக்ராஜ் என்ற வைர வியாபார உடலில் வந்து அவருக்கு பிரம்மான் பேர் வச்சு இந்த ராஜயோகம் கிளாஸை சொல்லிக் கொடுத்தார். நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் இந்த பிரம்மான்றவர் கர்மாதித்தார், நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டார். அதுக்கப்புறம் DadiGulzar அப்படின்னு ஒரு வயசான ஒரு பாட்டி உடலில் வர ஆரம்பித்தார். அவர் சாந்தி தாமத்திலேருந்து வருவார், சூட்சுமத்திலேருந்து பிரம்மாவையும் கூப்பிட்டுப்பார். இந்த தாதியோட புருவத்தின் மத்தியில் வந்து இந்த கிளாஸ் எடுத்தார். அப்படி நைன்டீன் சிக்ஸ்டி நைன்லேருந்து டூ தௌசண்ட் செவன்டீன் வரைக்கும் கிளாஸ் எடுக்கப்பட்டது. டூ தௌசண்ட் செவன்டீனில் இந்த தாதியும் நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிட்டாங்க. அதுலேருந்து நம்ம இன்றைக்கி வீடியோ போடுறது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ இது வரைக்கும் பரமாத்மா வரலை. நம்மளே என்ன பண்ணுறோம், வாணி எடுத்து படிச்சுக்கிறோம், நம்மளே அமிர்த வேலை பண்ணிக்கிறோம், அப்படியே நினைவு பண்ணிட்டே இருக்கோம். அந்த ஆத்மா கேட்குற கேள்வி என்னென்னா, இது சங்கமன்றது ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு வரைக்கும் இருக்குல்ல, இதுக்கிடையில் மீண்டும் ஒரு வாட்டி பரமாத்மா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு அந்த ஆத்மா கேள்வி கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் இந்த வீடியோவில் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். ஒரு வாணியில் பரமாத்மா, நான் பதினாறு வருஷமாக படிக்கிறதுல ஒரு இடத்துல என்ன சொல்கிறாருன்னா, சில கேள்விகளுக்கான விடை நான் இது வரைக்கும் சொல்லவே இல்லை, அதனால் தேவைப்படும் போது நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். எப்படி வருவார், யார் உடலில் வருவார் தெரியாது. இது நான் வாணி படிச்சிருக்கேன், இந்த மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. ஆனால் விஷயம் தெரிஞ்சவங்க, அதாவது மதுபனோட டச்சில் இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமே பாபா வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை, அவர் எடுக்க வேண்டியதெல்லாம் எடுத்துட்டாரு, கோர்ஸை முடிச்சிட்டாரு, இனி நம்மளே படித்து பாருங்களேன். இப்போ காலேஜெல்லாம் படிக்கும்போது இப்போ என்ன ஆகிடுதுன்னா, ஒரு செமிஸ்டர்னு வச்சுக்கலாம், செமிஸ்டரில் எக்ஸாம் டேட்டு சொல்லிட்டாங்கன்னா ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டடி ஹாலிடேஸ் கொடுத்துருவாங்க. ஸ்டடி ஹாலிடேஸ் என்ன, வீட்டுக்குள்ளே வீட்டிலே இருந்துக்கிட்டு நீங்கள் புக் எடுத்து படிச்சுன்னு இருப்பீங்க, எக்ஸாமில் போய் எக்ஸாம் எழுதிங்க. ஸோ நமக்கு எக்ஸாம் வந்து ஜட்ஜ்மெண்ட் டே தான். நம்ம இன்றைக்கி வந்து இப்போ உட்காந்து ப்ரிப்பரேஷன் மோடில் இருக்கோம். காலம்பரை சாயந்தரம் மத்தியானம் அப்படின்னு எப்போ முழு நாளும் நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் தான். வாணி படிக்கிறோம், யோகா பண்ணுறோம், யோகா பண்ணுறோம், வாணி படிக்கிறோம், அப்புறம் குடும்பத்தை பார்த்துக்கிறோம், அதெல்லாம் வேறு விஷயம், இது பண்ணுறோம். சரியா? ஸோ இது நடக்கும். பரமாத்மா வருவாரா வரமாட்டாரான்னா, இது இடையில வருவாரா வரமாட்டாரான்றதுக்கு நான் வந்து இறுதிட்டு சொல்ல முடியாது. இப்படி தான் வருவார் வாணியில் ஒரு இடத்துல சொன்னார், இது நான் படிச்சிருக்கேன், அது அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றது போக போக தான் நமக்கு புரியும். ஆனால் கண்டிப்பாக வராரு. என்னைக்கு வராருன்னா ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வராரு. ஏன்னா அன்னைக்கு வந்து ஆத்மாக்களை கொசு கூட்டம் மாதிரி வீட்டுக்கு கூட்டின்னு போயிடுவார். Ninety nine point nine nine percent மக்களை கூட்டின்னு போயிடுவார். வெறும் ஆத்மாவை தான் கூட்டிகிட்டு போவார். சாந்தி தாம நம்ம ஆத்மாக்களோட வீடு, நம்ம எல்லாரும் ஆத்மா போயிடுவோம். அப்போ அன்னைக்கு வர்றது வரும். இப்போ இது வந்து அந்த இறைவன் சிவனின் ஊர்வலம், அது ஈசனின் ஊர்வலம். அது உடனே ஊர்வலம்னா நமக்கு என்ன தெரியும்? நம்ம பார்த்த வரைக்கும் என்னென்னா, அப்படியே ஒரு ப்ரொசஷன் ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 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 மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊரில் நடந்து போயிட்டே இருப்பாங்கல்ல. ஸோ அங்கேருந்து இவர் வந்தாரா, நம்மளெல்லாம் கூப்பிட்டாரா, நம்ம ஸ்லோவாக போகிறோமா, சூட்சுமவதனமா, அப்படியே சாந்தி தாமமானா அப்படிலாம் கிடையாது. அவர் வராரு, அடுத்த செகண்ட் நம்ம சாந்தி தாமத்தில் இருப்போம், அவ்வளோதான். இது அவருக்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்கும் டைம் ஆகாது, இங்கேருந்து அங்கே போகிறதுக்கும் டைம் ஆகாது. நம்மளை கூட்டின்னு போகிறதும் அதுக்கு தான். அதாவது எதுக்கு கூட்டின்னு போகிறான்னா, இப்போ நம்ம சத்தியகுத்திலே வந்தவங்க திரும்ப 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 இங்கே பிறவி எடுக்கிறதுக்கு காரணம்னா வீட்டுக்கு போக வழி தெரியாதனால. கரெக்டாக? இப்போ நம்ம நம்ம சின்ன குழந்தையா இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை வந்து ப்ளே ஸ்கூலில் கொண்டு போய் பேரண்ட்ஸ் போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டுக்கு திரும்பி வந்துட முடியுமா என்ன? வீட்டுக்கு வர்றது வழி தெரியுமா என்ன? அப்பா அம்மா தானே வந்து கூட்டின்னு போகிறாங்க. அதே மாதிரி தான் நம்ம குழந்தை தான். எது வீடை பொறுத்த வரைக்கும், இறைவனை பொறுத்த வரைக்கும். ஸோ தனியாக வீட்டுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டுக்கு போக வழி தெரியாது. இப்போ நம்ம சரீரம் விட்டா கூட, ஒரு ராஜயோகியாக இருந்தால் கூட, நம்ம சாந்தி தாமம் தான் ஆத்மாக்களோட வீடுன்னு சொன்னால் கூட நீங்கள் நானும் சாந்தி தாமத்துக்கு போயிட முடியாது. மேக்ஸிமம் நம்ம சூட்சமதனம் வரைக்கும் போகலாம், அங்கே இருக்க பிரம்மாவை பார்க்கலாம். இதே நான் அப்படி சொல்கிறேன், ஆணித்தரமாக சொல்கிறேன்னா, பிரம்மா ஏற்கனவே அங்கே தான் இருக்காரு, சூட்சுமதத்தில் தான் உட்காந்துன்னு இருக்காரு. நம்ம வீடு சாந்தி தாமம் தான், சரி நானும் போகிறேன் அப்படி கிளம்பி போக வேண்டியது தானே. அவர் போக முடியாது. அதான் இந்த ட்ராமா. பரவாயில்ல, ஒவ்வொரு வாட்டியும் இந்த தாதி உடம்புல சரீரம் கிளாஸ் எடுக்க வரும்போது சிவனும் வராரு, பிரம்மாவும் வராரு. முடிஞ்சு போகணும்னு சிவன் எஸ்கேப், அடுத்த செகண்ட் அவர் சாந்தி தாமத்தில் இருப்பார், இவரு அடுத்த செகண்டு சூட்சுமத்தில் தான் இருப்பார். ஓகேவா? ஸோ கண்டிப்பாக வராரான்னா சங்கமத்தில் வராரு. அது ஜட்ஜ்மெண்ட் டேக்கு கண்டிப்பாக வராரு. அதுக்கு முன்னாடி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு இடையில இறைவன் வராரான்றதுக்கு எங்கிட்ட எந்த ப்ரூஃபும் கிடையாது. வராருன்னு சொல்கிறதுக்கும் ப்ரூஃப் இல்லை, வரலன்னு சொல்கிறதுக்கும் ப்ரூஃப் இல்லை. வராருன்னு சொல்கிறதுக்கு நான் ஒரு வாணியில் படிச்சிருக்கேன், அது மட்டும்தான் எனக்கு ப்ரூஃபு. ஆனால் அது எப்படி சொல்ல போகிறாரு, எப்படி புரிய வைக்க போகிறாரு, வேற ஏதாவது ஆத்மாக்கு டச் ஆகி அந்த விஷயங்களை அவங்க சொல்லுவாங்களா தெரியல. அது நடக்கும்போது நம்ம பார்த்துக்கலாம். பரமாத்மா ஒரு வாணியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மக்களை ஆத்மாக்களை வீட்டுக்கு கூட்டின்னு போக வேண்டியது என்னோட கடமை. என் குழந்தைங்க மாயக்கிட்ட அடிமை அடிமையாகி சிக்கிட்டு இருக்காங்க, பிறப்பு இறப்பு பிறப்பு இறப்பு சைக்கிளை கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதை உடைச்சு மாயை ஜெயிக்க வச்சு இவங்களை வீட்டுக்கு கூட்டின்னு போக வேண்டியது என்னோட கடமை. இதனால தான் என்னை பக்தியில வந்து அப்படி கும்பிட்றாங்க. இந்துக்கள் கோயிலில் கும்பிட்றாங்க, கிறிஸ்துவர்கள் சர்ச்சில் கும்பிட்றாங்க, முஸ்லீம்ஸ் அவங்க அவங்க கோயிலில் கும்பிட்றாங்க இல்லையா, மசூதியில் கும்பிட்றாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க தர்மத்தில் கும்பிட்றதுக்கு காரணம் நான் பண்ண உதவி தான். அப்போது நான் வந்து இதை பண்ணலைன்னா என் மேலே பாவம் ஆகிடும், நான் ஒரு பொறுப்பான அப்பாவா இல்லாத மாதிரி ஆகிடும். அதனால நான் வரேன், இது என்னோட கடமையில பட்டது. எது ஒன்று, பதிதர்களை பாவனமாக்குறது வந்து பரமாத்மாவோட வேலை, அதான் அவனோட மெயின் வேலையாக தான். தூய்மை இல்லாதவர்கள் தூய்மையாக்குறது தான். அடுத்தது ஜட்ஜ்மெண்ட் டேக்கு கூட்டின்னு போகிறது. இது ரெண்டு வேலையும் நான் பண்ணலைன்னா என் மேலே பெரிய பாவம் வந்துடும்னு பரமாத்மா ஒரு வாணியில சொல்லியிருக்காரு. ஸோ இதை நிறைவேற்றுறதுக்காகவாது சங்கமத்தில் பரமாத்மா வருவார். ஓகேவா? இப்போ வீடியோ பார்க்குற நீங்கள் சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்கள் அனுமானம் என்ன? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தாறுக்குள்ள மீண்டும் ஒருவை இறைவன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது நம்புறீங்களா?
நான் என்ன நினச்சேன்னா, இந்த தாதி சரீரம் விட்டதுக்கப்புறம் இந்த சூரஜ் பாய்னு ஒருத்தர் இருக்கார், அவருடைய சரீரத்தில் தான், ஐ மீன் சாரி, அவர் தான் வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி யோகா கனெக்ஷன்லாம் வர அந்த மதுபன் வந்தவங்களுக்கெல்லாம் கனெக்ஷனில் போய் இறைவனை கனெக்ட் பண்ணிட்டு வரதை பற்றி செஷன் எடுப்பார். ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவர் எடுப்பார். அதுக்கப்புறம் ஏழரை மணிக்கு தான் தாதி கூப்பிட்டு வருவாங்க, உடனே பரமாத்மா வருவார், கிளாஸ் எடுவாங்க. இது எப்படியோ வருஷக்கணக்காக அப்படி தான் நடந்துட்டு இருந்தது. இந்த தாதி சரீரம் விட்டோன்னே இந்த சூரஜ் பாய் தான் அவர் டூலாக யூஸ் பண்ணிப்பாரு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் அப்படின்னு நினைக்கல. ஓகே, ஸோ ஃப்யூச்சரில் அந்த மாதிரி யோசிப்பாரா தெரியாது. சரி, பரமாத்மா பிளான்லாம் நமக்கு எப்படி தெரியும்? இருக்கலாம், இல்லாமல் போகலாம், இல்லை எடுத்தாச்சு அந்த வாணி நம்ம எதையும் பார்க்கல, டவுட் இருக்குது, அந்த வாணி நம்ம கண்ணில் படவே இல்லை, இப்படிலாம் இருக்கலாம் இல்லையா? ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஒரு தகவல், நம்ம வாணி ஜஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுட்ருக்கோம், நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அது த்ரீ மினிட்ஸ்க்குள்ளே வந்ததுன்னா நம்ம ஷார்ட்ஸாக போட்டுருவோம், அது மேலே வந்ததுன்னா நம்ம வந்து மெயின் வீடியோவாகவே போடுவோம். இது ஏன் இப்போ நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ரொம்ப நாளாக பண்ணிகிட்ருக்கோம். அது அந்த சரவணகுமார் தம்பி இருக்கார்ல, அவர் நம்மளுடைய வாணி ஜிஸ்ட் அண்ட் இது வீடியோ பார்த்துட்டு ரொம்ப பிரமிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் நோட் போட்டிருந்தார் எனக்கு. ஸோ அவர் வந்து பார்த்துருக்கிறாரு, அங்கீகாரம் கொடுத்துருக்கிறாரு. அது அந்த தம்பிக்கு சொல்லியிருக்கேன். ஓகேவா? இது பாருங்களேன், அந்த தம்பின்ற சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன் பண்ணுறவன். ஆக்சுவலாக அந்த தம்பி வந்து நான் வந்து ஏதாவது ஒரு சேவை பண்ணுறேன், எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுப்பீங்களான்னு கேட்டு வந்தவர். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணோம், இந்த வாணி ஜிஸ்ட் வந்து வெறும் டெக்ஸ்ட்டாக தான் போட்டுட்டு இருந்தோம். இதுக்கு ஆடியோ பண்ணி தர முடியுமான்னு. அந்த தம்பி எல்லாமே அப்போ தான் அந்த தம்பி படித்த விஷயம் எம்டெக் வரைக்கும் படிச்சிருக்கிறாரு. ஆனால் இந்த கன்வெர்ட் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் சர்ச் பண்ணி கண்டுபிடிங்க அப்படின்ட்டேன். கண்டுபிடிச்சி ஆடியோ கொடுத்தாரு. ஆடியோ கண்டுபிடிச்சி அப்போ வீடியோவை மாற்று, வீடியோ மாற்றினார். அந்த இது வீடியோவில் அந்த ஆடியோ வர மாதிரி. அப்புறம் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் வீடியோ பண்ணி போகலாம். பார்த்தீங்கன்னா சினிமா மாதிரி ஆயிடுச்சு. அது ரொம்ப பிர பிரமா பிரமாதமாக பண்ண ஆரம்பிச்சிட்டார். அதுக்கப்புறம் தான் நம்மளுடைய செவன் டேஸ் கோர்ஸே ஆன்லைனில் பதினாறு கிளாஸ் அட்டன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சென்டருக்கு போகிறாரு, அங்கே செவன் டேஸ் கோர்ஸ் முடிக்கிறார். அப்புறம் இப்போ சென்டர் கிளாஸ்க்கும் போகிறாரு. பாருங்களேன், நம்ம நம்மக்கிட்ட சேவைக்குன்னு வந்து நிற்கும் போது நான் ஒன்றே ஒன்று தான் பார்த்தேன். நான் வந்து நீங்கள் ஏற்கனவே செவன் டேஸ் கோர்ஸ் முடிச்சிங்களா, நீங்கள் ஏற்கனவே பிகேவான்லாம் பார்க்கல. உங்களுக்கு இறைவன் மேலே நம்பிக்கை இருக்கா, இறைவன் மேலே அன்பு இருக்கா, இது மட்டும் தான் நான் பார்த்தேன். இப்போ பாருங்கள், நீங்கள் கொடுத்த உடனே ஆஹா ஓஹோன்னு சேவை பண்ணி இன்னைக்கு அந்த தம்பி வரைக்கும் பார்த்து ரொம்ப சந்தோஷத்தை தெரிவிச்சிருக்காரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வீடியோ பார்க்குற உங்ககிட்ட நான் சொல்கிறது என்னென்னா, எஸ்பெஷலி இந்த வாணி ஜிஸ்ட் அண்ட் மேனிஃபெஸ்டேஷன் உங்களுக்கு பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கமெண்ட் செக்ஷனில் போடுங்களேன், இது நல்லா இருக்குது, ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படி. இது என்னென்னா, அந்த தம்பி ரொம்ப சின்ன பையன், ஊக்க உற்சாகம் கொடுக்க வேண்டியது நம்மளோட வேலைன்னு நான் நான் நம்புகிறேன். நான் நான் குடும்பம் நான் அடிக்கடி ஒரு வாரத்துக்கு ஒரு அடியாக அந்த கூப்பிட்டு சும்மா தம்பி சூப்பராக இருக்குப்பா அப்படிப்பா இப்படிப்பான்னு சொல்கிறேன். சு சும்மா இல்லை, ஆத்மாத்மா தான் சொல்கிறேன். ஆனால் சொல்கிறேன், இது கமெண்ட் செக்ஷனில் வரும்போது பார்க்குற ஆத்மாக்கள் அதை விரும்புகிறாங்க, அதில் நல்ல விஷயம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா, அவருக்கு புரிஞ்சுதுன்னா ஊக்கம் உற்சாகம் வரும், இனி சேவை நல்லா பண்ணுவார் இல்லையா? அதுக்காக. அதே மாதிரி எண்ணம் போல் வாழ்வு இந்த ஒம்பது லாங்குவேஜில் டைப் பண்ணி போடுற அந்த தம்பி, அவரும் இவரை விட ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருக்கார். அப்போது நம்ம சின்ன பசங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஊக்கம் உற்சாகம் கொடுக்கணும். அது எப்படி கொடுக்கலாம்? கமெண்ட் செக்ஷனில் நல்லா இருக்கு, இது எனக்கு பிடிச்சிருந்தது, இந்த ஒரு பழக்கத்தை நம்ம கிரியேட் பண்ணணும். அதாவது ஒரு விஷயம் நல்லது அப்படின்னு நமக்கு தோணும் போது அது செய்கிறவங்களுக்கு வந்து தட்டி கொடுக்குற மாதிரி, ரொம்ப விமர்சையாக இருந்தது, சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா சின்ன பசங்க, நான் சொல்கிறது இருபத்தஞ்சி முப்பது வயசு பசங்கள்லாம் வந்து இன்றைக்கி எங்கே போகிறாங்கன்னா சினிமா நடிகர்களுக்கு பின்னாடி போகிறாங்க, பெண்களுக்கு பின்னாடி போகிறாங்க, அரசியல்னு போகிறாங்க, சிவனேன்னு இருக்கிறாங்க பார்த்தீங்களா இந்த பசங்கள்லாம். பெரிய விஷயம். ஸோ அதை வந்து நம்மளை ரெக்கக்னைஸ் பண்ணணும். ஸோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரியலாக பிடிச்சிருந்தா மட்டும் கமெண்ட்டில் போடுங்களேன், ரொம்ப விமர்சையாக இருந்தது. இப்போ இந்த தம்பி கூப்பிட்டு சொல்லணும்னு என்ன இருக்குது, ச சரவணகுமார் தம்பி சொல்லணும்னு என்ன இருக்குது, மனசுக்குள்ளேயே வச்சுக்கலாம்ல. இது சொல்லும்போது இந்த தம்பிக்கு கேட்கும்போது இந்த தம்பி ஊக்க உற்சாகம் வந்து பல மடங்காக சேவை பண்ணுவார் இல்லையா? இப்போவே பண்ணிட்டு இப்போ பண்ணுறதே பிரமிப்பாக தான் இருக்குது. <laughs> ஓகேவா? ஸோ இதெல்லாம் ஒவ்வொருத்தரும் பண்ணணும் அப்படின்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். பிடிச்ச லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.